வணக்கம் மக்களே, பிக் பாஸோட இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது நல்ல ஒரு விஷயம் புரியுது. இவங்கள்ட்ட வந்து கண்டென்ட் வாங்குறதுக்காக பிக் பாஸ் குட்டிக்காரன் டைவு எல்லாம் அடிச்சு பாக்குறாரு, கொளுத்தியும் போட்டு பாக்குறாரு, ஒன்னும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல என்ன இருக்கு அப்படின்னு வந்து டீட்டெயிலாக டிகோட் பண்ணி சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சரியா? முதல்ல இந்த ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா தீபக் அவர்கள் வந்து படிக்கிறாப்ல ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. என்னன்னா வழக்கம் போல தான் குலுக்கி போட்டு எடுக்கிற மாதிரி சீட்டு டாஸ்க் ஒரு பவுல்ல வந்து வந்திருக்கு. அதை எடுத்து ஒரு கார்டு ஒரு ஸ்லிப் எடுக்கணும். அந்த ஸ்லிப்ல வந்து ரெண்டு பேர் ரெண்டு டைலாக் இருக்கும். அந்த ரெண்டு டைலாக் யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லணும், வரக்கூடிய எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு கொளுத்தி போற டாஸ்க் தானே. உடனே பவித்ரா வந்து பாத்தீங்கன்னா ஐயோ அப்படின்னு நீங்க கொடுத்து கிழிச்ச கண்டென்ட்டுக்கு இதெல்லாம் பண்ணாதான் ஏதாவது வேலைக்காம இப்பயாவது ஏதாவது பண்றீங்களான்னு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு பவித்ரா கத்தும் போது எனக்கு, சரியா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் வந்து ஏதோ சொல்ல வராங்க, பட் என்ன டைலாக்குங்கிறது தெரியல. பட் சாச்சனா பத்தி சொல்லியிருக்காங்க, என்னவா இருக்குங்கிறத கமெண்ட்ல போடுங்க. சவுண்ட் வந்து சாச்சனான்னு கையை நீட்டுறாங்க, பட் என்ன டைலாக்கா இருக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல போடுங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து கியூட் பேரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் விஷாலையும் தர்சிகாவையும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களதான் வந்து காமிக்கிறாங்க. பட் என்ன பொறுத்தவரைக்கும் தர்சிகா விஜய் விஷால்னு சொல்லியிருந்தாங்கன்னா இப்ப ஜாக்லின் அவங்க எல்லாம் ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்களே, ஒரு மாமா வேலைங்கிற ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, அது அவங்க எல்லாம் இப்ப வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. இப்ப புதுசா வந்து பாத்தீங்கன்னா இவங்க பதவி ஏற்று இருக்காங்க அப்படிங்கிறதா. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அது எல்லாத்துலயுமே நம்ம சாச்சனா தான் வந்து பாத்தீங்கன்னா கூட இருந்து ஒத்துழைப்பு, தர்சிகாவுக்கு பயங்கர ஒத்துழைப்பு. தூதுப்புறா வந்து இப்ப தர்சிகாவுக்கு ஜாக்லின் தான் இது சாச்சனா தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, சரியா? இரண்டாவது முடிஞ்சு. ராணுவ அதாவது பாயசம் மாதிரி பாய்சனை கொடுத்துட்டு போயிருவா அப்படின்னு யாரான்னு பார்த்தா பயவுல சவுண்டை சொல்லிட்டா, சவுண்டு பறந்து முறைக்கிறாங்க. ரைட்டு தான், கிட்டத்தட்ட அப்படிதான். சில இடங்கள் அந்த மாதிரி தான் சௌந்தர்யா பண்றாங்க. நேற்று மஞ்சரியா பண்ணது கூட அப்படிதான் இருந்துச்சு. அவங்க கியூட்டா பண்றேன் ஜாலியா பேசுறாங்கிற ரியாக்ஷன்லையும் வச்சு செய்யறாங்க. அதே மாதிரி ஏதாவது டாஸ்க் கொடுத்து காலைல மார்னிங் ஆக்டிவிட்டியில பேச சொல்றாங்க கூட அதுலயும் வந்து ஏதாவது வன்மத்தோடய தான் வன்மத்தை தான் கக்கிற பிளான்ல இருக்காங்க. ஸோ அதனால பாய்சன் டப்பா கரெக்ட் தான். ஃபுல்லா நாடகம் பளிச்சுன்னு வச்சாங்க. சிவகுமாருக்கு ஒரு எடிட் பயங்கரமா வச்சு விட்டாங்க அப்படிதான் சொல்லும். சிவகுமார் அன்சிதா கடைசியில வந்து ஜாக்கா தூரமா போ அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ஒரு 5 இதுதான், சரிங்களா? இப்போ லைவ்ல இந்த டாஸ்க் வந்துருச்சு அப்படின்னா என்ன இது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலா சொல்றேன். ஸோ இந்த டாஸ்க்கை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? இவங்க இதுக்கு மேலாவது கண்டென்ட் கொடுப்பாங்களா? ஏன்னா நேத்து ஓரளவுக்கு ஓகே, பட் இன்னைக்கு ஏதோ சண்டை கண்டையெல்லாம் இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாம் ஒன்னா உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க, ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்தவன் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பொருட்களையாடா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. பட் என்ன பண்றது, வேற வழி இல்லையே, ஏதாவது பண்ணாதானே நமக்கு கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ மக்களை பார்க்கக்கூடிய ஆட்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணிருங்க. சாச்சனாவுக்கு சவுண்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல போடுங்க, நான் செக் பண்ணி பார்க்குறேன்.